உதகையில் கொண்டாடப்பட்ட படுகர் தின விழா. சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் உட்பட படுகர் சமுதாய மக்கள் ஆடிப்பாடி கொண்டாட்டம். மலைகளின் அரசு என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் தனி கலாச்சாரம், தனி பாரம்பரியம், தங்களுக்கு என பிரத்யேக உணவு, பாரம்பரிய இசை நடனம் என வாழக்கூடிய படுகர் சமுதாய மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவர்கள். யுனெஸ்கோவால் பூர்வ குடிகள் என அறிவிக்கப்பட்ட படுகர் சமுதாயத்தினர் 1989 மே மாதம் 15 முதல் ஆண்டுதோறும் படுகர் தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி படுகர் தின விழா உதகையில் இளம் படுகர் சங்க அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் உட்பட சமுதாய பிரதிநிதிகள், படுகர் சமுதாய மக்கள் பாரம்பரிய நடனமாடினர். அப்போது சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் ஆகியோர் நடனமாடி அனைவரின் கவனத்தை ஈர்த்தனர்.
ಒಂದ್ ಸೈಡ್ ಇಡ್ತು ಬಿಡು, ಒಂದ್ ಸೈಡ್ ಇಡ್ತು.
Brother.